ஹாய், ஹலோ, வணக்கங்க. ஷாப் க்ளோஸ் பண்ண வச்சுங்க, நல்லபடியாக போச்சுங்க. அப்படியே சாப்பாடு வீடியோ குட்டி மினி விளாக் பார்த்துடலாமா? வெள்ளை புறா ஒன்று ஏங்குது கையில் வராமலே. இந்த பாட்டு பாடிட்டே தான் அழகாக வந்து நான் தோசை சுட்டேன் பார்த்துக்கோங்க. மனங்களின் நிறம் பார்த்த காதல், தப்பு. முகங்களின் நிறம் பார்த்த காதல், மனங்களின் நிறம் பார்க்குமா? பூத்தூவுதே பன்னீர் வனம், தள்ளாடுதே பூங்காவனம். அடுத்தது எனக்கு மறந்துருச்சு. வெள்ளை புறா ஒன்று போனது கையில் வராமலே, புது கவிதை. அப்படியே பாட்டு பாடிட்டே இருக்கும்போது தோசை வந்து நல்லா வெந்துருச்சு பார்த்துடுங்க. முட்டை தோசை. இன்றைக்கி தான் நல்லபடியாக வந்திருக்கு. பொறுத்தார் பூமி ஆழ்வார். பொறுமையாக இருந்தால் எல்லா விஷயத்தையுமே நம்ம சாதிக்கலாம். ஆனால் நம்மளை தான் உடனே சோதிக்கிறதுக்கு ஏதாவது வந்துருமே. ஆமாங்க, அந்த சால்னா கவரை பிரிக்கிறதுக்கு அவ்வளோ பாடு. அப்புறம் காலையில் உள்ள புட்டு. இவ்வளோ தான் ஸ்பெஷல். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.